சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கையின் நாடு. என் சிவகங்கை சீமையா உனக்கு கொல்லங்குடியாத்தா இருப்பிடம்மா. நீதிக்கு நியாயத்துக்கும் பேர் போனாளா என் கொல்லங்குடி வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் உன் கொல்லங்குடி மண்ணை விட்டு உன் தங்கச்சி வஸ்தாவட்டியில உள்ள இந்த மந்தையம்மனை கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி நாங்க ஊரை காக்குறோம், நாங்க காமாடு தலமாடு காக்கிறோம் என்று சொல்லி இந்த மந்தையம்மனும் இந்த மாரியம்மனும் வெட்டுடையா காளியம்மனும் என் தீத்தக்கர பொன்றாக்கு இந்த கூட்டத்தில் எந்த பெண்ணு மேல நீ குடியிருந்த அருள் கொடுக்க போறே. அது நாளையில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த வஸ்தாவட்டியில உள்ள மந்தையம்மனுக்கு இந்த எல்லையில உள்ள முனியாண்டிக்கும் இந்த கருப்பனுக்கும் இந்த ஐயனாருக்கும் நம்ம இங்க மாலையும் தேங்காய் பழமும் பூஜை சாமானும் நம்ம சாமிக்கு வாங்கக்கூடாதுன்னு பாட்டைங்க காலத்துல மாட்டு வண்டி கட்டி அங்கே சரஞ்சரமா மணிகளையும் தான் பூட்டி மயிலக்களை ரெண்டு ஊட்டி அங்கே கனத்த நல்ல நெல்லு மூட பாறை ஏத்தி என் மந்தையம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்கே தாளம் பூ வாசத்துக்கு இந்த வஸ்தா வட்டி கிழவே தல்லாகுள்ள ரோட்டுக்கு சிரிச்ச நல்ல முகத்துக்கு வாடாடே அங்கே சிம்மக்கல்லு விதிக்கும் அத்தீரும் வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு கிழவா என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் அங்கே தேங்காய் வளத்துக்கு கிழவன் தெருமுட்டி வீதிக்கும் அங்கே பூப்பாரம் தானே ஆத்தி இந்த சாமிக்கு உள்ள மாடு ரெண்டு ஊட்டி மதுரை மேலமட கம்மா வழியில இந்த வஸ்தாவட்டி கிழவன் பத்தி வந்த மாடு கம்மாய கடக்க முன்னத்தங்கால வைக்க மறுக்குது. அப்ப கிழவன் நினைச்சாரா நல்லா வந்த மாடு எதுக்குடா கால நோகுது. அப்ப பார்க்கும் போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன். அப்ப கிழவன் சொன்னானா, ஆத்தா அடி ஆத்தா, இந்த பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்து நிக்குது. நான் மனசில அன்னிதினமும் மண்டியிட்டு வேண்டிய என் மந்தையம்மனையும் கருப்பனையும் காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழமை உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவோம். வஸ்தாவட்டி சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதடா. வீரம் பத்தலே அப்ப வந்த சாமிக்கு ரோசம் பத்தலே என்ன நினைக்குது? இந்த வஸ்தாவட்டி மக்க குளங்காக்க வந்து இந்த மந்தையம்மே என்ன நினைக்குது? ஏன்னு இந்த யோசனை என்ன தெரியலடா. மலையாள நாட்டில் செல்ல பிள்ளையா ஊட்டி வளர்த்த என் 18ஆம் படி பெரிய கருப்பு உன்னைய மலையாளத்தில் உன்னைய வச்சு வளர்க்க முடியலே. பாக்கு மரம் பொழந்து வெங்கல பெட்டி செஞ்சு நீ மலட்டாட்டு தண்ணியில் வந்த சாமிடா. 18 ஆடர்களையும் நீ படிக்க டாக்குனதுனால உனக்கு 18ஆம் படியான்னு பேரு வந்தது உண்மையானா? அருவா புடியருவா கீநாட்டில் அலறுதுடா கருப்பாய். உன் வீச்சருவா ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி போட்டா, ஆட்டுக்குட்டிக்கு மஞ்ச தண்ணி போட்டா அலறுமுடா உன் புடியருவா. செம்பரியாட்டுக்கு தண்ணி போட்டா கதறுதுடா உன் அருவாடே கருப்பு. ரோசா மழுங்கிரச்சா நீ இருக்கையா இல்லையா? இல்லை வஸ்தாபட்டி பாட்டையும் கூட இடுகாடு ஓய்ட்டியாடா. இந்த நாட்டு மக்க உன் மகிமையாரியனும் இதுவரைக்கு நீ வீண் போனது இல்லடா. கலிசரி நல்ல கம்மாயா உனக்கு பிறகர புழுதி மண்ணுதான்டா படுக்க. என் முனியாண்டி உனக்கு 600 வருஷமா உனக்கு சீம கருவ உணமரம் தான் படுக்க. என்னைய நாடு புறான் கூப்பிடுடா, நான் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொன்னது உண்மையானா? உன் தங்கச்சி மந்தையம்மனையும் இந்த ஒத்தக்காலு சப்பானி அவனுக்கு ஒரு காலு நொண்டி பயலடா. என் நொண்டி பய வந்துட்டான்டா. என் ஒத்தக்காலு சப்பானி உனக்கு ரோசம் வந்துருச்சாடா? ரொம்ப நாள் ஆச்சுடா உன்னைய நான் பார்த்து. என் சோனையா தித்தக்கர பொன்றாக்கு மொட்டை கௌரம் முனியாண்டி 1000 பாட்டுல சாராயம், 1000 பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்கு பத்தாதுடா. பாண்டி முனிய கூட்டிக்கிட்டு இந்த வஸ்தாபட்டியில உள்ள ஏன் கொஞ்சம் நேரங்காத்தா மந்தையம்மா எந்திரி. தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா வாடடே.
தங்க நல்ல புடியரவா சாமி புடியரவா.
தங்க நல்ல புடிய ரூபா சாஞ்சாடும் வீச்ச ரூபா கருப்பு வீச்ச ரூபா ஏழை அருவா சொல்லட்டுது. வஸ்தாவட்டில அருவாக்கு கொடுடோ. குடிக்க நல்ல உரலிலே பாட்டங்க ஆண்ட நாளையிலே இந்த வஸ்தாவட்டில குடிக்க உரல் இல்லை, உங்களுக்கு கும்பிட சாமி இல்லை.
வெள்ளி நல்ல புடியாரோவா சாமி புடியாரோவா. இந்த சிவகங்கை மாவட்டத்துல அலறுதுடா கருப்பை வீசருவா.
தங்க
என் நொண்டி பைய சோனையா, என் பாண்டிமுனி தங்கச்சிய காணாமுடா, தங்கச்சிய காணாமுடா, அண்ணங்க வந்து நேரமாச்சுடா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா.
காலுக்குத்தான் கருங்கச்சையா சாமி கருங்கச்சையா, காலுக்கு கருங்கச்ச.
ஏய்
நீ ஆடுற பிரபு எங்கடா? ஏன் யோசிக்கிற? சித்திர மாசத்தில என் மானாமதுர வைகையில நீ திருப்பூட்டும் கிணலையில திரியாட வந்தாகளா, உன் பாட்டங்க திரியாட வந்தாகளா. தீபந்தம் தான் எந்தி வந்தான் எங்க பாட்டேன் தீபந்தம் ஏந்தி கட்டாச்சாட்ட கை பிடிச்சு என் கருப்பே விளையாடுற இந்நேரம்.
ஏய்
அஞ்சு சட பரசி வர என் மந்த யமன காணாமுடா. அஞ்சு சட பரசி வர என் தாயமங்கல முத்து மாரி தித்தக்கராக்கு. மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலைய மலைய
மலையா மலையழகா மாமதுர கல்லழகா. சில ரூபத்துல இருந்த சாமி இன்னைக்கு உயிர் பட்டு விளையாடுதுடா வஸ்தா வட்டியில. ரோசாக்காரன்டா.
ஏய்
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்னுது.
ஏய் அங்கே இடி முழங்குது கருப்பசாமி அங்க கலசமின்னுது.
அட அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்னுது.
ஏய் அங்கே இடி முழங்குது கருப்பசாமி அங்க கலசமின்னுது.
வாராரு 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 அழகர் வாராரு.
வாராரு வாராரு வாராரு.